அந்த கேஸ்ல நாங்க தான் முதல்ல போய் வாதாடணும். எங்களுக்கு அப்புறம் தான் திமுக வந்தாங்க.
சார், அதே போல பீகார் சாதிவார், அதே போல பீகார் சாதிவாரி
தெரியாம பேசாதீங்க. தண்ணி கொடுப்பா அவருக்கு, கொஞ்சம் டென்ஷனா இருக்கார்.
சார், யூபி பாய் கேள்வி யாராவது கேட்கலாம் சார்.
இல்லப்பா, நிச்சயம் நல்ல கேள்வி கேட்டீங்கப்பா, நான் பதில் சொல்றேன்.
கேள்வி சரியான கேள்வி தானே கேட்டேன். நன்றி சார்.
டென்ஷன் ஆகாதீங்க, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கொடுங்க.
ஓகே சார், நான் டென்ஷன் ஆகுது
கொஞ்சம் அப்படியே ஆவேசமா நான் சொல்லிட்டேன்ப்பா. ஆமா, இப்போ மருத்துவ மேற்படிப்புல ஓபிசி ரிசர்வேஷன் வர வேண்டும் என்று முதல் முதல் வழக்கு போட்டது பாட்டாளி மக்கள் கட்சி தான். இங்கே சென்னை உயர்நீதிமன்றத்தில் நாங்கள் போட்டோம். அடுத்தது உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் போட்டோம். நாங்கள் போட்ட வழக்கு நியாயமான கோரிக்கைகள் வைத்து 27 விழுக்காடு இடஒதுக்கீடு வாங்க வேண்டும் என்ற நோக்கத்திலே நாங்கள் போட்ட வழக்கு. ஆனால் திமுக அவர்கள் போட்ட வழக்கு 50 விழுக்காடு இடஒதுக்கீடு வேண்டும் என்று தவறான வழக்கு போட்டார்கள். அந்த தவறான வழக்குனால தான் இங்கே அது ரத்து செய்யப்பட்டு உச்சநீதிமன்றம் சென்றது. அங்கே மீண்டும் அந்த தவறான நடைமுறை திமுக வழக்கறிஞர்கள் செய்தார்கள். அங்கேயும் நாங்கள் தெளிவாக சொன்னோம், இது 27 விழுக்காடுக்குள் வர வேண்டும் என்றுதான். இறுதியாக தீர்ப்பு வந்தது, எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றும் முறையில் தான் தீர்ப்பு வந்தது. திமுக மட்டும் அந்த தவறான அணுகுமுறை இல்லை என்றால் எப்போ வந்திருக்கிறோம். அதனால திமுக கொண்டு வந்தாங்கன்னு அரசாங்கம் இங்க இருக்குது, ஆனா இல்லாம நாங்க இதை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். ஒண்ணு
கேள்வி. அப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்போஸ் பண்ணிருக்காங்க. அட்டர்னி ஜெனரல் வந்து அவங்க ரிசர்வேஷன் கூடாதுன்னு சொல்லியிருக்காரு.
இருங்க, வரப்பா, வரம்பா, வரம்பா, இருப்பா.
அதான் கேள்வி.
இல்லை, நான் முடிச்சு, அவரு முடிச்சிடறேன். சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்போஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னா அது அவங்களுடைய நிலைப்பாடு. எங்களுடைய கொள்கைன்னு ஒன்று இருக்கு. இப்போ நான் அவனு கேட்கிறேன், திமுக கொள்கையும் காங்கிரஸ் கொள்கையும் ஒன்னா? திமுக கொள்கையும் கம்யூனிஸ்ட் கொள்கையும் ஒன்னா? காங்கிரஸ் கொள்கையும் திரிணாமுல் காங்கிரஸ் கொள்கையும் ஒன்னா? காங்கிரஸ் கொள்கையும் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி பார்ட்டி கொள்கையும் ஒன்னா? கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் அடிச்சுக்கிறாங்க. கேரளாவில் ராகுல் காந்தி வயநாட்டில் போட்டியிடக்கூடாதுன்னு கடுமையாக விமர்சனம் பண்ணி எதிர்க்கிறாங்க. ஆனால் கூட்டணியில் இருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி எங்களுடைய கொள்கையை ஒரு துளியும் விட்டு கொடுக்க போவது கிடையாது. எந்த கூட்டணியில் சேர்ந்தாலும் எங்களுடைய கொள்கையை மட்டுமல்ல, எங்களுடைய சித்தாந்தத்தை விட்டுக் கொடுக்க போவது கிடையாது.
இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே கட்சி எங்களுடைய சித்தாந்தத்தை டைல்யூட் பண்ணாத இருக்கிற ஒரே கட்சி நாங்கள் தான். யார் வந்தாலும் சரி, தேர்தலுக்கோ எங்களுடைய அரசியலுக்கோ நான் விட்டு கொடுக்க போவது கிடையாது. அது நீங்களும் பார்த்துருக்கீங்க, மேபி உங்களுக்கு தெரியல, நீங்க அப்போ பிறந்திருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். எல்லாம் பார்த்து தான் வராங்க. 44 வருஷமா எங்கள் மருத்துவ ஐயா அவர்கள் ஒரு கொள்கை பிடிப்பில் இருக்கிறார். எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தோம், எங்கள் கொள்கையை நான் விட்டு கொடுக்க போதில்லை, எங்கள் சித்தாந்தத்தை விட்டு கொடுக்க போகிறோம். ஐடியாலஜி எங்களுடைய ஐடியாலஜி என்ன? சமூக நீதி. சண்டை போட்டு தானே பண்ணணும், கிடைச்சிடுமா சமூக நீதி? அப்படி ஒரு சூழல் தானே இருக்கு, இந்தியாவில் இருக்கு. இது திடீர்னு வரல, இது காங்கிரஸ்ல இருந்து தான் இப்படி தானே இருக்கு. ஒரு உதாரணம் நான் சொல்லட்டுமா? 2004 ஐக்கிய முற்போக்கு கூட்டணியில் அங்கமாக இருந்தோம், UPA 1. அப்போ திமுக வெற்றி பெற்றோம் தமிழ்நாட்டில். திமுக அவர்கள் கோரிக்கை வைத்தது என்னன்னா, எங்களுக்கு வந்து 8 அமைச்சர்கள் வேணும், 10 அமைச்சர்கள் வேணும், ஷிப்பிங் இலாக்கா வேணும், ரயில்வே இலாக்கா வேணும், அந்த இலாக்கா இந்த இலாக்கா தான் சண்டை போட்டாங்க. ஆனால் எங்களுடைய ஐயா ஒன்னே ஒன்று தான் கேட்டார். காமன் மினிமம் ப்ரோக்ராமில் இந்தியாவில் கல்வி நிறுவன கல்வியில் 27 விழுக்காடு இடஒதுக்கீடு ஓபிசிக்கு மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி கல்வியில் 27 விழுக்காடு இடஒதுக்கீடு ஓபிசிக்கு வேண்டும் என்று ஒரே ஒரு ரிக்வெஸ்ட் வச்சார் காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல. அந்த காமன் மினிமம் ப்ரோக்ராம்ல சேர்த்துட்டாங்க. சேர்த்து 2 ஆண்டுகளில் கொண்டு வரல. அப்படிப்பட்ட யூபிஏ மீட்டிங்ல நடக்குதாங்க. யூபிஏ மீட்டிங்ல ஐயா போறாரு, அங்க எழுந்து நின்று அந்த யூபிஏ மீட்டிங்ல சொல்றாரு, எங்களுடைய கோரிக்கை 2 ஆண்டு காலத்தில் நிறைவேற்றல, நாங்க இந்த கூட்டணியை விட்டு வெளியேறுகிறோம் என்று சோனியா காந்தி அம்மையார் உள்ளிட்டு அத்தனை தலைவர்கள் முன்னிட்டு எழுந்து நின்று நாங்க we are walking out of the alliance தைரியமா சொல்றார். உடனே சோனியா காந்தி அம்மையார் சொல்றாங்க, டாக்டர்
அப்பொழுது அங்கிருந்த திமுகவை சேர்ந்த பிரதிநிதிகள் வாயை மூடிக்கொண்டிருந்தார்கள். எதுவுமே அதை பற்றி பேசலை. நான் ஒரே ஒரு ஆள் தான் உரக்க சத்தம் போட்டு பேசி அதை சாதித்தேன்.
அப்படி சோனியா காந்தி அம்மையார் அன்னைக்கு என்ன சொன்னாங்க, doctor Ramadoss please please sit down doctor Ramadoss, we need your support, we will discuss, we will meet up in the evening சொல்றாங்க. ஒரே ஒரு முறை தான் யூபிஏ மீட்டிங் 2 நாள், 2 மீட்டிங் ஒரே நாள் நடந்தது. அன்னைக்கு மாலையில் அதுக்கு முன்பு பேசி மறுபடியும் எல்லாருக்கிட்டையும் பேசுறாரு ஐயா. பேசி அன்னைக்கு மாலையில் யூபிஏ மீட்டிங் 2வது மீட்டிங் நடக்குது. அந்த 2வது மீட்டிங்கில் சோனியா காந்தி அம்மையார் அறிவிக்கிறாங்க என்னன்னு, அடுத்த ஆண்டிலிருந்து இந்தியாவில் கல்வி நிலையங்களில், மத்திய அரசு கல்வி நிலையங்களில் 27 விழுக்காடு ஓபிசி ரிசர்வேஷன் கொண்டு வரப்படும் என்று அறிவிக்கிறாங்க. இதுக்கு யாராவது நீங்க அங்கீகாரம் கொடுத்துருக்கீங்களா?
ஒரே ஒரு தனி மனிதன், ஒரே ஒரு கட்சி 27 விழுக்காடு உயர்கல்வியில் வர வேண்டும் என்று போராடியதனுடைய பலன். அங்கே இருந்த மற்றவர்களெல்லாம் வேடிக்கையாக எனக்கு ரொம்ப கோபம் வந்துட்டு அன்னைக்கு லாலு இருந்தார். என்ன why do you keep mum, ஏன் வாயை மூடிட்டு இருக்கேன்னு ஒரே கத்து அவரை பார்த்து. இப்படி இந்த என்னுடைய கோபத்தை பார்த்த அம்மையார் தான் மாலையில் ஒரு கூட்டம் வைத்து அதை நிறைவேற்றினார். பிரணாப் முகர்ஜியும் ப. சிதம்பரமும் அந்த கொண்டு வந்தாங்க. அதை ரொம்ப கோபம் வந்துடுது அதை படித்ததும். எல்லாம் எவ்வளோ சாதனை செய்திருக்கோம்.
அதனால இது நாங்கள் எங்கே கூட்டணியில் இருந்தாலும் நிச்சயமா நாங்கள் சமூக நீதிக்கு எங்களை தவிர வேற யாரும் போராட மாட்டாங்க. இன்னொன்று சொல்லியிருந்தீங்கப்ப, நீங்க சொன்னது வந்து அட்டர்னி ஜெனரல் எதிர்த்தாரு. அட்டர்னி ஜெனரல் எதிர்த்தது வந்து 27% எதிர்க்கல, 50% எதிர்த்தார். திமுக கொண்டு முன் வச்சாங்கல்ல அந்த வாதம், 50% தவறான வச்சாங்க பாரு, அதைத்தான் அட்டர்னி ஜெனரல் எதிர்த்தார். 27% எதிர்க்கல அட்டர்னி ஜெனரல். ஆனால் கொஞ்சம் தெரிஞ்சிட்டு நீங்க சொல்லுங்க. பீகார் இடஒதுக்கீடு வந்து அவங்க கூட்டணியில் இருந்தாங்க அப்போ பிஜேபியும் சரி, நான் யாருக்கும் பிஜேபிக்கு நான் வந்து அப்படியே ஆதரவாக நான் பேசணும்னு நான் பேசல, நான் நடந்தது நான் சொல்லிட்டு இருக்கிறேன். பீகார்ல சொன்னீங்க, கேள்வி கேட்டீங்க, பீகார்ல பிஜேபியும் சரி நிதிஷ்குமார் அவர்கள் எல்லாம் சேர்ந்து எல்லா கட்சியும் சேர்ந்து தான் அங்க வந்து இடஒதுக்கீடை உயர்த்தினாங்க. அங்க ஜாதிவாரி கணக்கு கொண்டு வந்தாங்க, இடஒதுக்கீடு உயர்த்தினாங்க. அதனால இது இன்னொன்னு மீண்டும் சொல்வது, எங்களுடைய கொள்கைகள் வேறு, பிஜேபி கொள்கைகள் வேறு, காங்கிரஸ் கொள்கைகள் வேறு, கம்யூனிஸ்ட் கொள்கைகள் வேறு, ஆம் ஆத்மி வேறு, எந்தெந்த கட்சிக்கு மதிமுக எல்லாம் ஒரு கொள்கைகள் வச்சிருக்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தலில் நாங்கள் எங்களுடைய நோக்கம், இந்த தேர்தலில் ஏன் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் போட்டியிடுகிறோம் என்றால், 57 ஆண்டு காலம் தமிழ்நாட்டை அழித்து ஒழித்து இந்த ரெண்டு கட்சிகளும் சுரண்டி சுரண்டி தமிழ்நாட்டை நாசப்படுத்தி கொண்டிருக்கிறது. இதற்கு ஒரு மாற்று வர வேண்டும், இது ஒரு மாற்றம் வர வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் இந்த முடிவை நாங்கள் எடுத்திருக்கின்றோம். தமிழ்நாட்டு நலன் கருதி, இந்தியா நலன் கருதி இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். இதுதான் எங்களோட நான் பல முறை உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஓராண்டு காலமாக என்கிட்ட நீங்க கேட்ட கேள்வி என்ன? பாட்டாளி மக்கள் கட்சி 24 நாடாளுமன்ற தேர்தல் நிலைப்பாடு என்ன? என்ன உதவ் எத்தனை முறை கேள்வி, என்ன பண்ண போறோம், என்ன பண்ண போறோம்? நான் ஒவ்வொரு முறை என்ன சொன்னேன், நான் எங்களுடைய நிலைப்பாடு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஏற்ப 24 நாடாளுமன்ற தேர்தலில் நாங்கள் முடிவு செய்வோம். அதான் இந்த முடிவு. அதனால இதெல்லாம் நலன் கருதி தான், மக்கள் நலன் கருதி தான் நாங்கள் இந்த முடிவு எடுத்திருக்கின்றோம். நாங்கள் இன்னொன்று, நாங்கள் 10 ஆண்டு காலம் டெல்லியிலே நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் டெல்லியிலே அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தோம். இப்பொழுது தமிழ்நாட்டில் நாங்கள் சேர்ந்திருக்கின்றோம். இந்த காரணத்துக்காக நாங்கள் சேர்ந்திருக்கின்றோம். இப்போ இந்த ரெண்டு கட்சிகளுடைய நிறுவனர் நிறுவனம்னா முதல்ல வந்தது வந்து அண்ணா அவர்கள் திமுகவுடைய நிறுவனர். இவங்க திராவிடம்னு சொல்லி திராவிடம் பேசிட்டு இருக்காங்க. அவங்க அண்ணா அவர்கள் கட்சியை தொடங்குறதுக்கு காரணம் நல்ல ஆட்சி கொடுக்க வேண்டும் என்று. ஆனால் அண்ணா அவர்கள் கொள்கையை மறந்துட்டாங்க, பெரியார் அவர்கள் கொள்கையை மறந்துட்டாங்க, எல்லா கொள்கையும் மறந்துட்டு இன்னைக்கு அவர்கள் ஆட்சி நடத்தவில்லை, வியாபாரம் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் எல்லாம் இப்போ வியாபாரிகளாக மாறிவிட்டார்கள். தமிழ்நாட்டில் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது, அவ்வளவுதான், நிர்வாகம் நடக்கவில்லை. அதான் இதுக்கு ஒரு மாற்று வர வேண்டும் என்ற நோக்கத்தில் மக்கள் மனதிலே ஒரு ஆழமான கருத்து இருக்கிற ஒரு மாற்று வர வேண்டும் என்று.